பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது நாளை நடக்கும் புனித பௌர்ணமி, அதாவது மார்கழி மாத பௌர்ணமி 25ஆம் ஆண்டு அதனுடைய கடைசி பௌர்ணமியில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். அடுத்து 26ஆம் ஆண்டு நாங்கள் மாபெரும் மகாயாகம் புது வருஷத்தில் ஆரம்பிக்கிறோம். அந்த யாகம் 3ஆம் தேதி, அதாவது ஜனவரி. இப்போ நாம் டிசம்பர் 26ஆம் 25ஆம் தேதி 25ஆம் ஆண்டு கடைசி, இந்த 25ஆம் ஆண்டு கடைசி பௌர்ணமி நாளை 4ஆம் தேதி நடக்கும். அதில் பங்கு பெற்றது பெரும் பாக்கியம். ஏனென்று சொன்னால் நாளை நடைபெறும் மகா யாகத்தில் இந்த உலகை காப்பாற்றி வழிநடத்தும் மகா சித்த புருஷர்களை நினைச்சி இந்த இயற்கை பேரழிவிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு வழிகாட்டுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை ஆளும் சப்தரிசிகள் 18 சித்தர்கள் இருந்து நாளை எல்லா சித்தர்களையும் கூப்பிட்டு நாங்கள் மகாயாகம் செய்ய போகிறோம். அந்த மகாயாகத்தில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். ஏனென்று சொன்னால் நாங்கள் வழக்கமாக சொல்லும் சித்தர்களும் 210 சித்தர்களையும் சேர்த்து நாளை நாங்கள் மகா யாகத்தில் செய்ய போகிறோம். அந்த மகா யாகத்தில் நாங்கள் பங்கு பெற்றும் போது அந்த சித்த புருஷர்களுடைய அருளுக்கு அருள் எங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று சொன்னால் அவர்கள் தான் நம்மளை காப்பாற்றுவார்கள். ஏண்டா இந்த உலகத்தில் ஆன்ம ஞானிகளால் மட்டும்தான் இந்த உலகத்தை காப்பாற்றலாம். படைபலத்தால் அதை சொல்லுவோம், எதனாலேயும் காப்பாற்ற முடியாது. நம்ம குருநாதர் சொல்லுவார், ஆன்ம ஞானிகளால் மட்டும்தான் இந்த உலகத்தை காப்பாற்றலாம். அதுக்கு உதாரணம் பாருங்க, நாங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையாக வரும்போது ஏதோ பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் புண்ணியம் செய்ததால் ஒரு ஆன்ம ஞானியை சந்திக்கும் போது, ஒரு சத்குருவை சந்திக்கும் போது எங்களுடைய பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைஞ்சி வருதுன்னு சொன்னால் அந்த ஆன்ம ஞானிகளால் மட்டும்தான் பாருங்க இந்த உலகத்தை காப்பாற்றலாம், எங்களை காப்பாற்றலாம். அதனால் சித்த புருஷர்களை அண்டி, மகான்களை அண்டி, அன்று வாழ்ந்த அரசர்கள் எல்லாரும் ஒரு குரு வச்சிருப்பார்கள்.
அப்போ அந்த பாருங்க தசரதன் ஆட்கள் எல்லாம் ரெஜிஸ்டர் வச்சுருந்தாங்க. அப்போ அவர்கள் பாருங்க அவர்கள்ட்ட கேட்டு என்ன செய்கிற குருதேவா அப்படின்னு சொல்லி நாட்டில் துன்பங்கள் வரும்போதெல்லாம் ஒரு குருவிட்ட கேட்டு வழி செய்தார்கள். ஏனென்றால் அவர்கள் முற்காலமும் தெரியும். அப்படியே ஒரு குரு வழியில் நாங்கள் போகும்போது எங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு பெரிய ஒரு மகாசக்தி படைச்ச மாபெரும் மகாபுருஷர்களை, சித்த புருஷர்களை நாளை அந்த மகா யாகத்தில் நாங்கள் கூப்பிடும்போது அவர்கள் நிச்சயம் நம்மளுக்கு வழிகாட்டுவார்கள். அப்படித்தான் ஒரு காலத்தில் பாருங்கள், சீரடியில் சீரடி பாபா அந்த ஊரில் பாருங்க, அவர் வாழும்போது கொள்ளை நோய் வந்து எல்லாருக்கும் கொள்ளை நோய் வந்து அழிவு நடந்து கொண்டிருந்து, ஆனால் அவர் தான் வாழ்ந்த அந்த ஏரியாவை காப்பாற்றுறதுக்காக அது மூன்று சீரடிக்கு மூன்று பாதைகள் இருக்கு ரோட். அப்போ அவரை பாருங்க கோதுமையை எடுத்து அதை உரலில் போட்டு இடித்து அதை பாருங்க தண்ணியில் கரைச்சி அந்த மூன்று சந்திகளையும் விட்டு அந்த ஊருக்குள்ளே அந்த கொள்ளை நோய் வராமல் காப்பாற்றினாராம். ஏன்னா மகான்கள் பாருங்க தங்களை அண்டி வாரவர்களை காப்பாற்று எப்படி இந்த துன்பம் வருது அதுலேருந்து காப்பாற்றுற அப்படின்னு சொல்லி. இப்போ நாளைக்கு நடைபெறும் பாருங்க அந்த மகா யாகத்தில் இனி இயற்கை பேரழிவு வராமல் அந்த இயற்கை பேரழிவு வார என்ன காரணத்தால் வருதுன்னு அந்த சக்தியை குறைச்சி மனிதன் ஆன்ம சக்தி குறைஞ்சதாலான் அவனுக்கு எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவான எதிர்மறையான எண்ணங்கள், கீழான எண்ணங்கள் எண்ணி அந்த கீழான எண்ணங்கள் சக்தி வரும்போது இப்படி இயற்கையில் மாற்றங்கள் ஏற்படும். ஏனென்றால் அண்டத்தில் இருக்கிறெல்லாம் பிண்டத்தில் இருக்கி. அப்போ இந்த பிண்டங்கள் பாருங்கள், பிண்டத்தாகிய மனிதன் மனித சரீரம் என்ன பாவம் செய்தாலும் அது அண்டத்தில் பாதிப்பு மாற்றங்கள் ஏற்படும். அண்டத்தில் மாற்றம் ஏற்பட்டாலும் இந்த பிண்டத்தில் ஏற்படும். அப்போ மனிதன் தான் இந்த துன்பத்துக்கு காரணம்னு சொல்லி அவனுக்கு ஆன்ம பலம் குறைஞ்சதால பாருங்க அவன் கீழான எண்ணங்களை எண்ணும் போது பாருங்க அண்டத்தில் இயற்கையில் பாருங்க சீற்றம் கொண்டு அதை சமப்படுத்துறதுக்கு வழி நடத்துது. இப்போ சமீபத்தில் நம்ம பாருங்க மக்கள் சொல்லனா துயரங்களில் வேதனைப்படுறார்கள். அவர்களுக்கும் சேர்த்து பாருங்க நாங்கள்லாம் கூட்டு பிரார்த்தனை பண்ணி தெரியாமல் தெரிந்தும் தெரியாமல் செய்த இந்த பாவ கர்ம வினைகள்லேருந்து அவர்களையும் காப்பாற்றி பாருங்க வருங்காலத்தில் நடக்க போகிற பாருங்க நடந்து கொண்டிருக்கிற நடக்க போகிற எல்லா துன்பங்கள்லேருந்தும் காப்பாற்று இறைவா. அவர்களையும் பாருங்க வேதனைப்படுறார்கள், அவர்களையும் பாருங்க தெரியாமல் செய்த இந்த இதிலிருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி நாளை நாங்கள் சேர்ந்து யாகம் பண்ண போகிறோம். அந்த யாகத்தில் பாருங்க பங்கு பெற்றும் போகிறோன்னே நாங்கள் இந்த இயற்கை பேரழிவு எப்படி ஏற்படுதுன்னு சொல்லி அந்த இயற்கை பேரழிவு ஏற்படுற அந்த தன்மையை குறைச்சி பாருங்க மக்களை ஆன்மீக பக்கம் கொண்டு போன உடனே ஆன்ம பலம் கூடும் போது அந்த இயற்கை பேரழிவு வந்து நம்ம காப்பாற்றிக் கொள்ளலாம். அதுக்கு நாங்கள்லாம் உதாரணம், அடியேன் உதாரணம் அப்படின்னா ஒரு காலத்தில் பாருங்கள், நமக்கெல்லாம் மனப்பலம் குறைஞ்சி துன்பங்கள் பாருங்கள், வேதனைகள், எதிர்மறையான சிந்தனைகள் எண்ணக்கூடிய, எதிர்மறையான சிந்தனை ஈர்க்கக்கூடிய, எதிர்மறையான கூட பழகக்கூடிய தன்மை இருக்கும் போது நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்து பிறகு நாம் ஏதோ பாருங்க இறைவா இதுக்கு வழி இல்லையா குருதேவா அப்படின்னு சொல்லி ஏங்கும் போது ஒரு குருவை சரணடைகிற பாக்கியம் ஏதோ பூர்வீக புண்ணியத்தால் எங்களுக்கு ஒரு குருவிட்ட வந்து நாங்கள் அவர் சொல்கிற மாதிரி தியானம் பண்ணும்போது பாருங்கள் எங்களுக்கு அந்த தடையெல்லாம் போய் நாங்கள் பாருங்கள் என்ன இப்போ நாங்கள் ஒரு மாதிரியாக மேல் நோக்கி வந்து கொண்டிருக்கோம். அப்படி உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் பாருங்க அவங்க அவங்க மார்க்கத்தின்படி அவங்களுக்கு வழிகாட்டின மாதிரி அவங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சி அப்படி இல்லாட்டி காயத்ரி மந்திரம் குறைஞ்சது 21 தடவை ஒன்றான சொல்லி பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் 4 மணிக்கு கிளம்பி குளிச்சு முழுகி பாருங்க ஒரு ஊதுபத்தியோ பாருங்க ஒரு நல்ல மனம் கொண்டதுள்ள பூவோ ஏதோ வச்சு பாருங்க நாங்கள் குறைஞ்சது 21 தடவை காயத்ரி மந்திரம் சொல்லி நம்ம தியானம் பண்ணும்போது மனிதன் பாருங்க எதை நினைக்கிறானோ அந்த சக்தி கூடும். அப்போ உள்முகமாக அவன் நினைக்கும் போது அவனுடைய ஆன்ம சக்தி பலம் பெறும்போது அவனுடைய மனத்தில் இருக்க எதிர்மறையான சிந்தனை குறைஞ்சி மனம் பலமாகும் போது அவன் பாருங்க அந்த ஆன்ம அறிவோட தன்னுடைய சுய அறிவோட பாருங்க இயங்கக்கூடிய அந்த ஞானத்தோட இயங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை கிடைக்கும் போது இந்த இயற்கை தன்மையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய வழியை அந்த நமக்கு அந்த ஆன்ம சக்தி கூடும் போது அந்த ஆன்மா எங்களுக்கு சொல்லுவார்கள், எங்களை இல்லாட்டி ஒரு வழியில கொண்டு காப்பாற்றக்கூடிய ஒரு வழியை காட்டுறதான் சித்த புருஷன். ஏன்னா அவர்களுக்கு மட்டும்தான் எங்க கடவுள் இருக்காரு, எங்க மனம் எப்படி இயங்குது, மனித சரீரம் எப்படி இயங்குது, அவன் ஏன் இப்ப துன்பப்படுறான், அவன் இயற்கை சீற்றத்திலிருந்து எப்படி பாருங்க பாதுகாக்கிறான், அந்த இயற்கை சீற்றம் வந்ததுக்கு காரணம் என்ன, எல்லா இதுகளும் ஆன்ம ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படின்னா ஆன்ம ஞானிகளால் மட்டும்தான் நாங்கள் காப்பாற்றப்படலாம். அதுக்கு நாங்கள் உதாரணம் இல்லை. அதே மாதிரி தான் பாருங்க சீரடி சாய்பாபா பாருங்க அவரை அண்டிருக்க மக்களை சேர்ந்து அப்படி அவர் 3 சந்திகள்லையும் அந்த கோதுமமா அதை பாருங்க அதை ஊற்றி அந்த இடத்துல பாருங்க அந்த உள்ளுக்குள்ள கொள்ளை நோய் வராமல் என்ற ஒரு காலத்தில் கொத்து கொத்தா பாருங்க கொள்ளை நோய் வந்து அழிஞ்சு கொண்டிருக்கும் போது அந்த சீரடி பாபா இருந்த அந்த இடத்துக்கு பாருங்க வந்து தாக்காம காப்பாற்றினார். அதே மாதிரி ஒரு காலத்துல பாருங்க ஞானானந்தகிரி சுவாமி அவர்கள் என்னன்னா ஒவ்வொரு ஊர்ல பாருங்க கொள்ளை களவு கற்பழிப்பு இப்படியான நடக்கும் போது பாருங்க எதிர்மறையான மனப்பலம் குறைஞ்சி எதிர்மறையான அந்த சக்தி வந்து அந்த ஊர்ல பாருங்க இருக்கிற மனிதனுக்குள்ள பூந்து கொள்ளை கொலை அது இது கூடாத வேலைகள் இப்படி இங்கே பாருல இதெல்லாம் போதை இதுகள் குடிச்சு இப்படி பிள்ளைகள் இது பண்ற மாதிரி அப்படி வரும்போது அவர் அந்த ஊர்ல போய் வாடகைக்கு வீடு எடுத்திருந்தோடனே அது இல்லாம போயிட்டு. அந்த ஆன்ம ஞானிகள் எங்க போறார்களோ அவர்கள் இல்லாம போகும், அந்த ஏரியாலாம் காப்பாற்றப்படும். அப்போ அங்கே போன உடனே அப்புறம் அடுத்த ஊருக்கு போய் திரும்ப அப்புறம் அடுத்த ஊரில் போய் வாடகைக்கு வீடு எடுத்து அப்படி நிற்பார். இப்போ நாங்கள்லாம் வாடகைக்கு வீடு எடுத்து முதலியாஸ்டில் இருந்தோம், அப்புறம் எங்கே அங்கே போய் பெரிய போடியில் அப்புறம் இங்கே வந்துட்டோம். இப்படி பாருங்க எல்லா இடம் இப்போ இங்கே வந்திருக்கோம். அப்படி வந்து வந்து பாருங்க எல்லா இடம் போயிருக்கும் போது அவர்கள் போகிற இடத்துல அது இருக்காது. ஏன்னா அவர்கள் என்ன செய்தவருங்க, அவங்க இறைவனோட இரண்டரை கலந்தவர்கள். அவர்கள் இருக்கிற இடத்துல அந்த கீழான சக்திகள் இருக்காது. ஏன்னா கீழான சக்திகள் உள்ள மனிதனை பாருங்க அவர்கள்ட்ட போகும்போது அது இல்லாம போகும். நீங்க எல்லாம் பாருங்க இந்த கொரோனாவில் பாருங்க நம்ம வழியில வந்தவர்கள் ஒருவரும் வெளிநாட்டில் எந்த நாட்டிலையும் பாருங்க அவர்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவர்கள் இந்த பக்கம் சார்ந்திருந்ததால அது பிடிக்காது.
அதே மாதிரி பாருங்க, இந்த பாம்பெல்லாம் ஒரு காலத்தில் ஆடினார்கள், நம்ம பாட்டில் வந்தவர்கள் எல்லாம் அது இல்லாம போயிடுச்சு. ஏன்னா மனப்பலம் குறைஞ்சவர்கள் இந்த பூந்து அந்த மனத்தை கைப்ப பிடிச்சி ஆவிகளும் பாருங்க இந்த சூனியம் பில்லி சூனியம் எல்லாம் செய்தார்கள் பாருங்க. அது என்ன ஏவி விடுறக்குள்ள மனப்பலம் குறைஞ்சாக்களுக்கு போய் அது அந்த மனத்தை கட்டுப்பாட்டு கொண்டு வந்து நம்மளை கொண்டு வழி நடத்தும். அப்போ மனம் தான் மனிதனை இயக்குது. அப்போ அந்த மனம் பாருங்க, மனிதனை இயக்குற மனத்தை இந்த பக்கம் கொண்டு வந்து ஆன்மீக பக்கம் அதை கொண்டு வந்து அவனை மனத்தை பலம் பெற வச்ச உடனே அவன் காப்பாற்றப்படுவான். அப்ப அந்த ஆன்ம ஞானிகளை சித்த புருஷர்கள் அண்டி வாழ்றார்கள் மட்டும்தான் இனி வருங்காலத்தில் பாருங்க உலகத்தில் காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையை நம்ம அறியலாம். ஏன்னா இனி வரும் காலத்தில் சித்த புருஷர்கள் தான் இந்த உலகத்துக்கு வழி நடத்த போறார்கள். அப்படி ஒரு வழியில நம்ம பாருங்க வருங்காலத்தை நாம் இப்போ நிகழ்காலத்தில் அறியலாம். இப்போ சித்த புருஷர்கள் அண்டி வாரவர்கள் இது ஒரு மார்க்கம், காயத்ரி மய வாழ்க்கை. அப்போ இதை உலகத்தில் எல்லா இடங்களும் பாருங்க என்ன பாருங்க இதை பின்பற்றி வரக்கூடிய ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சு. ஏன்னா எங்களுக்குள்ள இருக்க அழுக்கை ஒரு குளத்தை பாருங்க, குளம் கலங்கும். அந்த குளத்தை பாருங்க, கலங்கின குளத்தை எல்லாரும் கலக்கலாம். அந்த குளத்தை அந்த குளம் விரும்பினா மட்டும்தான் தெளியலாம். சரியா? இந்த குளத்தை எல்லாரும் கலக்கலாம். அந்த குளத்தை பாருங்க என்ன எல்லாரும் கலக்கலாம். ஆனா அந்த குளம் நினைச்சா மட்டும்தான் தெளியலாம். அது மாதிரி எங்களை பாருங்க எல்லாரும் கலக்கலாம். ஆனா அந்த கலங்களை எடுப்பதற்கு பாருங்க நாங்க நினைச்சா மட்டும்தான் என்ன நாங்க நினைச்சு வாழ்றாள். அந்த கலங்களை எடுக்கிறதுக்கு ஒரு வழியை அது சித்த புருஷர் காட்டுவார்கள். அந்த வழியில போனா மட்டும் கலங்களை எடுக்கணும் சொன்னா என்ன அந்த வழியில போனா மட்டும்தான் எங்களுக்குள்ள கலங்கள் இல்லாம போகும். வெளியில போய் நாங்க என்ன செய்தாலும் கலங்கள் போகாது. ஏன்னா இதுவரை நாங்க எல்லா இடம் போனோம் சரி வரல. இப்ப நாங்க என்னத்துக்கு வந்திருக்கோம்? எங்களுக்குள்ள இருக்க கலங்களே இல்லாம இல்லாம. இங்க பாருங்க, நான் இந்த போத்தலுக்குள்ள பாருங்க தண்ணி விட்டு உங்களுக்கு ஒரு இதை காட்ட போறோம். அதான் இந்த போத்தல் தான் இது பாருங்க, எம்டி போத்தல் பாருங்க. இதுக்குள்ள நாங்க தண்ணி நிரப்பி தண்ணி விடுங்க. அப்ப இது எம்டி போத்தல் பாருங்க, தண்ணி நிரப்பி அதுக்குள்ள தண்ணிக்குள்ள அதுக்குள்ள மண்ணை போட்டு நாங்க கலக்க போறோம். மண்ணை போட்டு கலக்கிற உடனே பாருங்க அது கலங்கலா இருக்கு. இது பாருங்க, இப்ப பாருங்க நாங்க போத்தலுக்குள்ள இப்ப தண்ணி விட்டுருக்கோம். இதுக்குள்ள மண்ணை விட போறோம். இந்த போத்தலுக்குள்ள பாருங்க மண் விட்டுருக்கு, வீடியோல காட்டு. இதை இப்ப கலக்கிறோம். இந்த கலக்கிறோடனே பாருங்க கலங்கிட்டு. இப்ப இதை பாருங்க, எந்த குளத்திலேயோ இந்த கிணத்துலயோ பாருங்க, எல்லா தண்ணியில பாருங்க, இதை கழுவுனாலும் மேலால இப்ப பாருங்க இதை பூட்டி போட்டோம். இதை போட்டு கழுவுனாலும் இது கலங்கள் போகுமா? போகாது. அப்ப நாங்க பாருங்க எல்லா இடம் போய் குளிச்சோம், அது பண்ணோம் இது பண்ணோம் எல்லாம் போய் எங்களுக்கு கலங்கள் போகலை.
என்ன காரணம் என்ன, இந்த கலங்களை போக்காட்டுவதற்கு பாருங்க சித்தர்கள் என்ன செய்தார்கள்னா ஒரு வழியை கண்டுபிடிச்சார்கள். நீங்க யாகங்கள் யக்ஷங்கள் பாருங்க எல்லா இடங்களும் போன உடனே உங்களுக்கு ஒரு அளவு பாருங்க கலங்கள் தெளியுது. இப்ப நாங்கெல்லாம் பூசைக்கு போனா கொஞ்ச நாள் கலங்கள் தெளியுது. தண்ணியில எல்லாம் குளிச்சாலும் பாருங்க இந்த கலங்கள் போகல, ஃபுல்லா முழுமையா போகல. ஆனால் இந்த கலங்களை நாங்க தெளிய வைக்கணும் மட்டும் நினைச்சா மட்டும் பாருங்க சித்த புருஷர்கள்ட்ட போய் நாங்க இதை தெளிய வைக்கலாம். இப்ப நாங்க வெளியில பாருங்க எல்லாம் செய்தாலும் உள்ளுக்குள்ள இருக்க கலங்கள் போகாது. அப்ப உள்ளுக்குள்ள இருக்க கலங்களை போக்காட்ட மட்டும் என்ன பாருங்க, உள்ளுக்குள்ள கலங்களை தெளிஞ்சவர்கள், சித்தம் தெளிந்தவர்கள், சிவம் சிவம், சித்தம் தெளிந்தார்க்கு சிவம். அப்ப இந்த சித்தத்துல கர்ம வினைகள் எல்லாம் தெளிஞ்சா மட்டும்தான் பாருங்க என்ன வெளியில முகத்துல நீங்க எவ்வளவுதான் பேசியல் செய்தாலும் எவ்வளவுதான் சோப் போட்டாலும் பாருங்க செய்தாலும் உள்ளுக்குள்ள கலங்கள் அரிக்கும் போது முகத்துல என்ன செய்யும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்ப அகம் கிளியரா இருந்தா மட்டும்தான் புறத்தில் வாழ வேண்டாம். அகம்தான் இந்த புறத்தை படைச்சு இயக்குறாரு. அண்டத்தில் ஆதிசக்தியாகவும் பிண்டத்தில் ஆத்ம சக்தியாக இருக்கிறவர் பாருங்க எங்களுக்குள்ள பாருங்க. ஏன்னா அண்டத்துல நாங்க எல்லா இடமும் போய் திரிஞ்சாலும் அவரை கண்டுபிடிக்கல ஆதிசக்தியை. ஆனா இந்த பிண்டத்துக்குள்ள மனித சரீரத்துக்கு மட்டும்தான் பாருங்க என்ன ஆறாவது அறிவு. இந்த பிண்டத்துக்குள்ள என்ன ஆன்மாவோட தொடங்க என்ன செய்தோம், ஆன்மாவோட தொடர்பு கொண்டா மட்டும்தான் இந்த மனதில் இருக்க சித்தத்தில் இருக்க கலங்களை தெளிய வச்சா மட்டும்தான் நாங்க உலகத்துல என்ன செய்வோம், இந்த அழிவு பேரலையிலிருந்து பாருங்க என்ன இயற்கை இதுகளிலிருந்து நாங்க வெளியே வரலாம். இப்ப இந்த சித்தம் இருக்க இந்த நாங்க செய்த கர்ம வினை எல்லாம் உலகத்துல எல்லாருடைய பாருங்க என்னத்துல சித்த மனத்துல இருக்கு, இதெல்லாம் கூடி பாருங்க இயற்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுது. இப்ப எல்லாரையும் நாங்க பாருங்க என்ன ஆன்மீக பக்கம் கொண்டு வர என்ன யோசிச்சு பாருங்க. ஒரு வண்டிக்கு பாருங்க என்ஜின் பலம் குறைஞ்சிருந்தா அந்த வண்டியில பொடிக்கு மதிப்பில்லை, எப்படியும் பாருங்க அதை வெளியெல்லாம் போடுவோம். அது மாதிரி பாருங்க இந்த ஆன்ம பலம் குறைஞ்ச உடனே மனத்தை கொண்டு இயக்குறவர் மனிதன் மனத்தை, இந்த மனத்துல பாருங்க அவன் எதிர்மறையான பலம் குறையும் போது எதிர்மறை பாவம் செய்த கர்ம வினையெல்லாம் இந்த மனத்துல அப்படியே பாருங்க பிடிச்சிருந்து அது பாருங்க ஒரு பெரிய ஒரு சக்தியை உண்டாக்கி அண்டத்துல பாருங்க ஒரு பேரழிவை உண்டாக்கும். இப்ப எல்லாரையும் பாருங்க என்ன தர்மம் குறையும் போது கிருஷ்ண பரமாத்மா என்ன தர்மம் குறையும் போது கர்ம சக்கரம் வெளியே கர்ம மாற்ற முடியா மனம் கர்ம மாற்ற முடியாத பட்சத்துல ஒரு உலகம் சர்வநாசமாயிரும், அப்பெல்லாம் நான் அவதாரம் பண்ணுவேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு. அப்ப உலகத்துல பாருங்க யோசிச்சு பாருங்க என்ன மனசக்தி ஆன்மீக பக்கம் போகாம மனப்பலம் குறையும் போது பாருங்க கர்ம மாற்ற முடியாது. அப்ப பாருங்க நான் இயற்கை ஃபுல்லா மழை பெஞ்ச நான் கர்மத்துக்கு ஆட்ட முடியாது. இப்படியே வருஷக்கணக்கில் பெய்தா எப்படி இருக்கும்?
யோசிச்சு பாருங்க. அப்ப பாருங்க, இப்படி வரப்போற பாருங்க, இப்படி வரப்போது பேரழிவு அப்படின்னு ஏற்படும் பாருங்க. ஞானானந்த சுவாமி பாருங்க, அந்த ஏரியாவில் அவர்களை பாருங்க எல்லா இடம் போய் காப்பாத்தினாரு. அப்படிதான் மகான்கள் எல்லா இடம் போய் போய் செய்தார்கள். இங்க வந்திருக்கிறாங்க பாருங்க, என்ன மகா யாகம், எல்லா சித்த புருஷர்களையும் கூப்பிட்டு நாளைக்கு நடக்கிற மகா யாகத்தில் என்னத்துக்கு செய்யணும்? இந்த உலக மக்கள் பாருங்க, என்ன இயற்கை சீற்றங்கள் வரப்போற பேரழிவு, நோய் நொடி, கர்ம பாருங்க, தெரியாமல் செய்த எல்லா கர்ம வினைகளையும் நாளைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரிய படுத்தா பாருங்க. இந்த மழை வரும் என்று ஒருவருக்கும் தெரிய பாருங்க, டக்குன்னா வானத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு வரும். ஏனண்டா எங்களுக்கு பாவம் செய்து போகக்குள்ள என்ன நடக்கும்னு சொல்லி, பாவம் செய்து போகக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யும்? பாவம் செய்து போகக்குள்ள எங்களுக்கு என்ன நடக்கும்? திடீரென எங்களுக்கு கஷ்டம் வரும். திடீரென எங்களுக்கு கஷ்டம் வரும். நல்லது செய்து போகல திடீரென நல்லா இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, திடீரென இப்படி கஷ்டமா இருந்தா இப்ப பெரிய கோடீஸ்வரன் ஆபித்தாண்டு, திடீரென கோடீஸ்வரன் ஆகித்தான் கீழே விழுந்துட்டாரு அப்படி கடன் தொல்லையில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாங்க செய்த கர்ம வினைகள் தான் இந்த கர்ம பூமியில பாருங்க தீர்மானிக்கிற என்ன கர்மா தான் தீர்மானிக்கும். எங்களோட பிறப்பெல்லாம் கர்மா தான் தீர்மானிக்கும். அப்ப இந்த கர்ம பூமிக்கு நாம கடமையாற்ற வந்திருக்கோம். கடமையாற்ற வரணும்டா, கடமையாற்ற நாங்க வந்தா என்ன செய்யணும்? இந்த கடமையை சரியா ஆற்றணும் இந்த கர்ம பூமியை படைச்சு இந்த பாருங்க, நவகோள்கள்ல சூரியன் தான் பாருங்க, சூரியனை சார்ந்து பூமி பாருங்க, சந்திரன், சுக்கிரன், சனி இப்படி நவகோள்கள் எல்லாம் சூரியனை சார்ந்து வாழ்றாரு. சூரியனை சார்ந்து வாழும் போது பாருங்க, தங்களுடைய செயலை சரியா செய்தார். மரம், செடி, கொடி சகலதும் பாருங்க சூரிய சக்தி இல்லாம இயங்காது. நம்ம சூரிய சக்தி தான் காயத்ரி. இப்ப நாங்க என்ன பாருங்க, இந்த மரம் சூரியனை சார்ந்து வெளியில வாழ்ந்தா என்ன செய்யும்? இந்த மரம் செடி கொடிமாய் செழிப்பா நம்மளுக்கு முழுமையான நம்ம வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடிய பொருள், பணம், சகல எல்லாம் கிடைச்சி அதை அளவா எடுக்கக்கூடிய வழியை யார் காட்டுவார்? உள்ளுக்குள்ளே காட்டு அளவா நீ சீவிச்சுட்டு வாப்பா அப்படின்னு தான் எங்களை அனுப்புறவர். இப்ப நாங்க பாருங்க, வந்த உடனே பாருங்க, இவரோட தொடர்பு கொள்ளாம என்ன செய்யணும்? ஒரு முதலாளித்த வேலைக்கு போறோம், சம்பளம் எல்லாம் தார. கொஞ்ச நாள் அவரோட பாருங்க, அவர் சொல்ற வேலையை செய்யாம வெளியில நாங்க என்ன செய்யும்? போனா என்ன செய்யும்? கொஞ்ச நாள்ல கஷ்டமா இருக்கும். ஆரம்பத்துல நல்லா தான் இருக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு. இப்ப நாங்க பாருங்க, கடவுள் பக்கம் சேராமல் பாருங்க, வெளியில போறதால பாருங்க, கொஞ்ச நாள்ல எங்களுக்கு திடீரென துன்பம் வந்தது. அப்ப அது மாதிரி கடவுள் பக்கம் சார்ந்து உள்முகமா சார்ந்து வெளியில வாழ்க்கிறோனே என்ன செய்யும்? மனம் பாருங்க கர்ம மாற்று இந்த பூமியில. அப்ப நாங்க மட்டும் பாருங்க சூரிய சக்தியோட தொடர்பு உள்ள சூரிய சக்தி தான் காயத்ரி. காயத்ரி இந்த காயத்துக்குள்ள என்ன? ஆன்மா. இந்த ஆன்மா தான் சூரியக்காரன். மனம் சந்திரனுக்குரியது. அப்ப மனம் சந்திரன் இயங்கணும்டா அது சூரியனோட தொடர்பு கொள்ளணும். பூமி இயங்கணும் என்ன சூரியனோட தொடர்பு கொள்ளணும். அப்ப சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்ப உள்ளுக்குள்ள நாங்க பாருங்க, மனிதனுக்கு மட்டும் பாருங்க, காலையில ஒரு 4 மணி கிளம்பி பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு அரை மணி தியானம் மணி பாருங்க, காயத்ரி மந்திரம் 21 தடவை சொல்லி அவரோட நம்ம தொடர்பு கொள்ளும் போது பாருங்க, நாங்க வெளியில தான் மனம் போகுது.
வெளியில போதுண்டா என்னையும் வெளியில செய்த கர்மா கூட பலம் நினைச்சு செய்து. அப்ப உள்ளுக்குள்ள பாருங்க, உள்ளுக்குள்ள நாங்க பாருங்க உள்முகமா போகும்போது என்னன்னா, இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ஆளோட பழகுனா அந்த பழக்கம் கொஞ்ச நாள்ல வரும். இந்த பூமியில நாங்க எந்த ஊர்ல இருக்கிறோமோ அந்த ஒரு பழக்க வழக்கங்கள் எல்லாம் வரும். ஒரு ஆளை கண்டு ஒரு ஆளோட கதைச்சா அந்த ஊர்ல என்ன பழக்க வழக்கம்னு தெரியும். இந்த உடம்பு வடிவமைச்சிருக்கீங்கன்னா நாங்க எந்த ஏரியாவில் நாங்க இருக்கிறோமோ அந்த ஏரியாவில் இருக்க குணம் எல்லாம் வரும். இப்ப நீங்க பாருங்க, இந்த ஆளோட உள்ளுக்குள்ள இருக்க ஆளோட 4 மணிக்கு கவனிக்கிறோம், பின்னேரம் ஒரு டைமும் கவனிச்சு அவர பாருங்க என்ன தன்மை கொஞ்சம் கொஞ்சமா மனதுல வந்து மனதுல இருக்க கர்மாக்கள் போய் மனதுல அவர தன்மை வரும்போது எப்படி உங்களுக்கு பாருங்க தாக்கம் வரும். அவருடைய கனெக்ஷன் கிடைச்சிது. அப்ப அவர் எங்களுக்கு பாருங்க என்ன தீட்சை, ஒரு குரு தான் தீட்சை கொடுக்கல. அப்படி அவருடைய ஆன்ம சக்தியை என்ன செய்யும் மனத்துல வச்சிருவாரு, அதை நீ வளர்ந்து. அப்ப இந்த ஆன்மாட சக்தி மனதுல வரும்போது பாருங்க, அதை நாங்க ஒவ்வொரு நாளும் பாருங்க காலை மாலை வளர்த்து கொண்டு வரும்போது அந்த சக்தி பெரிய ஆலமரமா விருட்சம் மாதிரி வந்த என்னையும் எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் காப்பாற்றும். ஒரு ஞானி ஒரு இடத்துல இருக்கும்போது வளர்ச்சி பாருங்க, இருக்கிறார்கள் எல்லாரையும் காப்பாத்துற மாதிரி எங்களுக்குள்ள பாருங்க அந்த ஆன்ம பலம் கூடும் போது எங்களுக்கு மட்டுமில்லை எங்களை சார்ந்திருக்க எல்லாரும் காப்பாற்றப்படுவார்கள். அப்ப இப்படிப்பட்ட ஞானிகள் யோகிகள் பாருங்க மகான்கள் நடத்துற இப்படி வழியில நாங்க போனா மட்டும்தான் பாருங்க என்ன நாங்க எல்லா இயற்கை சீற்றங்கள் வந்து வெளியே வரலாம். நாங்க பாருங்க 2004 சுனாமி வந்து 2004 பாருங்க என் குருநாதரை சார்ந்து நான் வாழும்போது பாருங்க அந்த சுனாமி வந்து எல்லாரும் பாருங்க இது பண்ணும்போது எங்களுக்கும் வந்து அதுக்குள்ளதான் நின்றாங்க. நாங்க பாருங்க அவர் பக்கம் நினைச்சு அவரே நினைச்சோம், அவரே நினைக்கிறேன் அவரை தான் அடிக்கடி நாங்க தியானம் பண்ணிவர்கள். எந்த நினைப்பு கூட இருக்காதான் தான் நினைப்போம். இப்ப நீங்க எல்லாம் ஒரு ஆளை விரும்புகிற காதலிக்கிறீங்கன்னா அடிக்கடி செல்போன் எடுத்து எடுத்து காதலிக்கக்குள்ள கனவுலையும் பாருங்க நினைவுல எல்லாத்துலையும் யார் வருவாரு? அவர் தான். அப்ப கனவுலையும் காட்சி எல்லாம் வரும், அவரோட சேர்ற மாதிரி கதைக்கிற மாதிரி அப்படி எல்லாம் வரும்போது மாற மாதிரி நாங்க இறைவனோட பாருங்க தொடர்பு இருக்கும் போது திடீர்னு பாருங்க கஷ்டம் வரக்குள்ள அவரை கூப்பிட்டோம். அந்த கூட மனதில் அது இருந்ததால இந்த உடம்புக்கு பாதிப்பு வராம அதை நித்தாட்டிட்டாரு பாருங்க. என்ன சுனாமி எங்களுக்கு பாதிக்கல பாருங்க. எங்களுக்குள்ள என்ன உடுப்பு சேர்த்த உடுப்பு அது இது பொருள் எல்லாம் பாருங்க எல்லாம் போய்தொழிய நாங்கெல்லாம் பாருங்க என்ன தப்பி விட்டோம். இந்த உலகத்தில் இருக்க எல்லா பொருள் சகல எல்லாத்தையும் யார் கொடுக்குற? இந்த பொருள் எல்லாத்தையும் சகலத்தை யார் கொடுக்குற? இறைவன். அப்ப இந்த பொருள் எல்லாம் சகலது போனாலும் பிறகு நாங்க இறைவன் பக்கம் இருக்கும்போது என்ன நடந்தது? இறைவன் பக்கம் இருக்கும்போது என்ன, இதை விட முதல் இருந்ததை விட எல்லா பொருளும் வந்து சேர்ந்து இடம் இல்லாம இருக்கு. என்னன்னா அந்த படைச்சவன் பக்கம் போகும்போது படைக்கப்பட்ட பொருள் பாருங்க போனாலும் பாருங்க எதையும் எதிர்பார்க்காம நாங்க வாழும்போது படைச்சவன் பக்கம் நாங்க போகும்போது திருப்பி பாருங்க எல்லா பொருளும் வந்து சேர்ந்தது.
ஒரு உடுப்பும் இல்லாம தான் நான் டவுனுக்குள்ள வந்த கல்லடியில இருந்து பாருங்க சுனாமியில. ஆனா பாருங்க வெளியில இருந்து தான் யாரோ ஒரு ஆள் கொண்டு உடுப்பெல்லாம் தந்தாங்க. அப்புறம் சாமி பாருங்க வெளிநாட்டுல அவர் இந்தியாவில் இருக்காரு, அனுப்பியிருந்தாரு இங்க எல்லார்ட்ட சொல்லி பாருங்க எல்லாம் செய்யும் போது இன்றைக்கு பாருங்க எல்லாம் கிடைக்குதுன்னா இந்த படைச்சவனை பாருங்க நாங்க மறக்கிறதால நாங்களுக்கு கஷ்டம் வருது. படைச்சவன் பக்கம் நாங்க இருக்கும்போது எல்லா பொருளையும் பாருங்க எங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பாருங்க அவர் கொடுத்து மனநிறைவாக சந்தோஷமாக இந்த உலகத்துல நாங்க வாழும் வரை வாழ்ந்து இறுதியில் சந்தோஷமாக நாங்கள் இங்க வேலைக்கு வந்திருக்கோம் பூமியில வேலையை முடிச்சுட்டு சந்தோஷமா நாங்கள் உண்மையான இடத்துக்கு நாங்கள் எங்களுடைய சொந்த வீட்டுக்கு போற அந்த வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை. அப்படிப்பட்ட வழியில நிச்சயம் பாருங்க ஆன்மீக வழியில போனா மட்டும்தான் ஞானிகள், யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள், அவதார புருஷர்கள் வழியில போனால் மட்டும்தான் பாருங்க நாங்க காப்பாற்றப்படலாம். அப்ப அந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய பெரியவர் வழி ஆன்ம ஞானிகளால மட்டும்தான் பாருங்க முடியும் என்பதற்கு அடியேன் ஆதாரம் பாருங்க. பாருங்க அவதார புருஷர் மகா சித்த புருஷர் பாருங்க என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் பல அவதாரங்கள் பண்ண பாருங்க என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் காயத்ரி சித்தர் பகவான் காயத்ரி சித்தர் முருகேசுவாமி அவர்களுடைய பாருங்க என்னை அவருடைய அடிச்சுவட்டை அண்டி அவரிட்ட கட்டளை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த 23 ஆண்டுகளாக விடாமல் செய்யணும்னா அவரோட கவனிச்சு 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 வரும்போது உலகத்துல நாங்க என்ன கடமைகள், எனக்கு பிள்ளைகள், குடும்பம், எல்லா கடமையும் உங்களை போல பாருங்க எல்லாம் செய்யலாம், எல்லாம் இது பண்ணக்கூடிய சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடிய எங்களோட ஆன்மீக பக்கம் ஆன்மீக வழியில தர்ம வழியில போனால் மட்டும்தான் பாருங்க நாங்க உலகத்துல இப்படி வாழலாம். எந்த இயற்கை சீற்றமோ என்னதான் வந்தாலும் நிச்சயம் நம்ம காப்பாற்றப்பட்ட தைரியம் ஆன்ம ஞானிகள்கிட்ட போய் அண்டி அந்த ஆன்ம சக்தியை பெற்றா மட்டும் அந்த தைரியம் வரும், சந்தோஷமாக வாழலாம். இதுக்கு நிச்சயம் ஆன்மீக வழியில போய் ஆகணும். அப்ப ஆன்மீக வழியில போகாமல் போற வழியில வாழும்போது நிச்சயம் இல்லாத வாழ்க்கை, சுவர் இல்லாத வாழ்க்கை பாருங்க. ஏன்னா இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா பொருளும் பாருங்க எதிர்காலத்துல போகணும். ஆனால் பாருங்க அந்த படைக்கப்பட்ட பொருள் பாருங்க படைச்சவனோட தொடர்பு கொள்ளும் போது என்ன, இந்த உலகத்துல பாருங்க படைச்ச பொருளை ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கிறதா விஞ்ஞானம். ஆனா படைச்சவனே கண்டுபிடிக்கிறதா என்ன விஞ்ஞானம். அப்ப படைச்சவனோட தொடர்பு கொண்டு படைக்கப்பட்ட பொருளை பாருங்க விஞ்ஞானியை கண்டுபிடிக்கிற பொருளை கொண்டு சுகமா அனுபவிச்சு வாழலாம். இப்ப செல்போன் இருக்கு பாருங்க, அதுல பாருங்க நன்மையும் இருக்கு தீமையும் இருக்கு. ஆனா படைச்சவனோட நீங்க தொடர்பு கொண்டா பாருங்க அதுல பாருங்க என்ன, அதுல நீங்க நல்ல விஷயங்களை பெற்று பாருங்க அது தாக்காம வாழலாம். இல்ல நாங்க பாருங்க உதாரணத்துக்கு பாருங்க அதோட தொடர்பு கொள்ளாம அதிலே போனோம்டா அதிலே போய்த்துருவோம் பாருங்க, பல கர்மாக்களை செய்ய விடாது. இந்த மனம் பாருங்க எந்த விஷயத்தை விடாம செய்தோ ஒரு மனத்துல அந்த தன்மை பதிஞ்சு மனம் பாருங்க அடிக்கடி பாருங்க அந்த வேலையை செய்ய செய்யன்னு சொல்லும். அப்ப நாங்க அதை நிப்பாட்டிடணும். மனத்தை நாங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது அது கூடி பாருங்க என்ன சித்தத்துல கூடி திரும்பி செய்தான்னு சொல்லும். அது கூடித்தான் இன்றைக்கு பாருங்க பேரழிவை சித்தத்தில் கர்மாக்கள் எல்லாரும் செய்த கர்மாக்கள் கூடி பெரிய ஒரு பெரிய இதொன்று அழிவொன்றை கொண்டு வந்திருக்கு.
பாருங்க, எல்லாரும் சேர்ந்து செய்தது அண்டத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த. இப்ப எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் அவங்க அவங்க மார்க்கத்துல சொன்ன மாதிரி தர்மத்தின் பக்கம் போய் பாருங்க, என்ன ஆன்மீக பக்கம் போய் சார்ந்து வரும்போது வரப்போற எல்லா இயற்கை சீற்றத்திலையும் வராமையும், அது வந்தாலும் பாருங்க அதுல இருந்து வெளியே வாரத்துக்கு பெருசா வராம பாருங்க, தலையோட வந்து தலப்பாவோட போற மாதிரி. என்னன்னா என்ன செய்து அர்ஜுனன் பாருங்க, கிருஷ்ணர் பக்கம் தர்மத்து பக்கம் இருந்தவர், அவருக்கு பாருங்க தலைக்கு வந்ததை அது காப்பாத்தின மாதிரி. நாங்க ஆன்மீக பக்கம் வரக்குள்ள பெரிய பெரிய பாருங்க இடர்கள் வந்தாலும் என்ன செய்யும், நாங்க தலைப்பாக்கி போற மாதிரி. நான் சுனாமியில பாருங்க இருக்கும்போது என்னுடைய எல்லா சொத்துக்கள் எல்லாம் பாருங்க எல்லாம் போய் பாருங்க திருப்பி வந்த மாதிரி தலைக்கு வந்தது தலைப்பாய் போகும். தலைப்பாயை வாங்கி கொள்ளலாம், தலையை வாங்கி கொள்ளலாம். அப்ப தலையோட பாருங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன, மனுஷன் உடம்புக்கு சிரசே மூலதனம் என்று சொன்னா நாங்க இந்த தலையே பாருங்க எல்லாத்தையும் இயக்குற ஒரு ஆள் உள்ளுக்குள்ள இருக்காரு. அவரோட தொடர்பு கொள்ளும் போது பாருங்க தலைப்பா போனாலும் வாங்கலாம், ஆனா தலையை பாதுகாக்கக்கூடிய வழியை அவர் தான் காட்டுவார். அப்படி ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா எல்லாரும் பாருங்க சித்த புருஷர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள் காட்டின வழிதான் அன்று வாழ்ந்தார்கள் அரசர் வந்து எல்லாரும். ஆனா இன்று நாங்க அந்த வழியில இல்லாதனால தான் பாருங்க வாழ்க்கையில பல துன்பங்களை எதிர்கொண்டு அந்த துன்பங்களை வெல்லக்கூடிய அறிவு நமக்கு இல்லாத ஹேண்டில் பண்ண முடியாத பட்சத்துல நாம பாருங்க பெரிய பாருங்க என்ன போதைகளுக்கும் அதுகளுக்கும் தற்கொலைக்கும் நாங்க விதியங்களை கொண்டு போவதுன்னா அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய சக்தி காணாத பட்சத்துல இறுதியில் நாங்க மரணிக்கிறோம். ஆனால் ஆன்மீக வழியில போனா அதை ஹேண்டில் பண்ணி விதி வெல்லாமை எங்களை அழிக்காம அதை கொண்டு வாழ்ற வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை. என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. நாளை நாங்கள் 210 சித்தர்கள் வந்து மற்ற எல்லா சித்தர்களையும் கூப்பிட்டு இந்த உலகை காப்பாற்றும் சித்த புருஷர்கள் அனைவரையும் கூப்பிட்டு பாருங்க மகா யாகம் பங்கு பெற்ற போறோம். நிச்சயம் அவருடைய அருள் வந்து இந்த உலகத்தில் இனியும் பாருங்க பேரழிவுகள் ஏற்படாமல் ஏற்பட்டதுக்கும் பாருங்க சரியான வழியை காட்டி எல்லா மக்களையும் சந்தோஷமா இருக்கக்கூடிய வழியை நாளைக்கு பாருங்க நடக்கும் மகா யாகம் செய்யும் போது அந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு வழி கிடைக்கணும்னா இன்றைக்கு உலகத்தை சப்தரிசிகளும் யோகிகளும் ஞானிகளும் 18 சித்தர்களும் எல்லா சித்த புருஷர்களும் பாருங்க தவம் பண்ணி சில சித்த புருஷர்கள் முழு உலகத்துக்கு வழிகாட்டி இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கு அவங்க பாருங்க வழி பாருங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வழி எங்களுக்கு ஏதோ ஒரு வழியில கிடைச்சிருக்கணும்னா அவர்கள் வழியில போனதால நாங்கள் இன்றைக்கு கூழோ கஞ்சோ நான் குடிக்கிறோன்றது எங்களுக்கு தெரியுது. நேருக்கு ஏன்னா அவர்கள் வழியில போனா தான் அடியேன் பாருங்க இன்றைக்கு சந்தோஷமா இருக்கிறது. காரணம் என் குருநாதரை ஏதோ பூர்வ ஜென்மத்தில் மகா புருஷர் பாருங்க அவதார புருஷர் பல அவதாரங்கள்ல பண்ணவரை சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி எத்தனையோ லட்சக்கணக்கான ஆட்கள் வந்தாலும் பாருங்க அந்த கர்மா உடல்ல கொண்டு வைத்து, ஆனால் அந்த கர்மா பாருங்க அதை குறைச்சி அவர் பக்கம் போறதுக்கு பாருங்க இந்த உலகத்தில் சந்தோஷம் வாழ்கிற வழி எனக்கு கிடைச்சிருக்கின்றா நிச்சயம் நீங்களும் பாருங்க, இந்த உலகத்தில் எல்லாரும் இப்படி ஒரு வழியில போனா நிச்சயம் வெல்லலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. நான் ஆதாரங்களோட இந்த உலகத்துக்கு நிரூபிச்சு இந்த உலகத்தை பாருங்க துன்பத்தில் இருந்த மக்களை எப்படியோ பாருங்க நாங்க சொல்லி நாங்க இந்த யாகங்கள் பண்ணி மக்களை ஒரு ஒரு வழியில நாங்க பாருங்க அவர்களை சந்தோஷமான வழியில வாழ்றதுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு வழியை நாளைக்கு நாங்க செய்கிறோம். எல்லோரும் சேர்ந்து பாருங்க, நாங்க அந்த சித்த புருஷர்களை கூப்பிடும் போது நிச்சயம் அவருடைய அருள் கிடைக்கும். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.